இப்போ Stalin உக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த 40 சீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய அளவில் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா, நாம வந்து எப்படி லாலு பிரசாத் யாதவ் இருக்காரோ, நிதிஷ்குமார் இருக்காரோ, அது போல இந்திய அரசியல்ல ஒரு அனைத்து இந்திய அரசியல்ல ஆதிக்கம் செலுத்தணும்.
ம்.
நாம வந்து என்னன்னா சீட்டை காலி பண்ணி Udhayanithi க்கு சீக்கிரமா கொடுக்கணும், Udhayanithi க்கு கொடுங்கன்னு அவங்க ஆட்களை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாம வந்து டெல்லி அரசியலுக்கு போயிட்டு Udhayanithi க்கு இங்க காலி பண்ணி கொடுக்கணும். அப்ப ரெண்டு தேவையை சரி பண்ணணும் அப்படின்னா, தமிழ்நாட்டு நலனை தமிழர் உரிமையெல்லாம் பலியிட்டு வடநாட்டவர்கள் இந்திக்காரர்களுக்கு சார்பாகவும் மற்ற எந்த சார்பாகவும் நடந்துக்கிட்டா மட்டும்தான் நாம வந்து ஒரு அகில இந்திய தலைவர் போல வளம் வர முடியும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்ப வந்து இந்திக்காரங்க வந்து ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்கல்ல, கிளப்பி விட்டு தமிழ்நாட்டில் வந்து நாம ஏதோ இந்திக்காரர்களை இனப்படுகொலை பண்ற மாதிரி ஒரு பெரிய வதந்தியை கிளப்பி விட்டாங்கல்ல.
ம்.
அப்பயே தமிழ்நாடு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? வதந்தி கிளப்பி விட்டோன்னு பிடிச்சாங்க, ஓகே ரைட்டு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, நேரடியா வடநாட்டுக்காரங்கிட்ட போய் காலில் விழுந்தாங்க. நாங்க அப்படி செய்யல எஜமான் தானே காலில் விழுந்தாங்க.
ஆமா.
ஏன்?
ஆ.
ஏன்னா இந்திக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாரு. இந்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா இந்திக்காரங்களும் அவங்க ஓட்டு போடணும், நமக்கு வந்து இந்த இந்தியா கூட்டணி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்மளே ஒரு லீடரா அவன் ஏத்துக்கணும்.
ம். ம்.
அப்ப நாம அவனுக்கு ஏதாவது விசுவாசமா செஞ்சாதானே நடக்கும். அதனால தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர் எவனா அடிச்சா சொல்லு, நான் அவனை தூக்கி உள்ள போடுறேன்னு சொல்லிட்டு இந்திக்காரர்களுக்கு பெரிய அதிகாரம் கொடுத்துருக்காங்க.
ம். <laughs>
சாதாரண விஷயம் இல்லைங்க.
ம்.
இந்திக்காரர்கள் ஒவ்வொரு ஸ்டேஷனோட இப்ப இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் இந்திக்காரன் போய் என்ன ஒரு தமிழை அடிச்சிட்டான்னு சொன்னா அந்த தமிழை குண்டாஸ்லயும் என்ன செயலையும் தள்ளுவது காவல்துறை தயாரா இருக்கு.
ம். ம்.
விசாரிச்சு கூட பார்க்க மாட்டான், அடிச்சு நொறுக்கிடுவான்.
ம்.
பல இடங்கள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள போலீஸ்காரங்க அடிக்கிற அளவுக்கு வடநாட்டுக்காரன் அதிகாரம் பெற்றிருக்கிறான். அடிச்சிருக்கான்ல, போலீஸ்காரன் அடிச்சிருக்கிறான்.
ஆமா. ஆமா. ஆ.
இங்க அம்பத்தூர்ல அடிச்சான், ஈரோட்டில் போலீஸ்காரன் அடிச்சிருக்கான், சாதாரண கூலி தொழிலாளி அடிச்சிருக்கான்.
ம்.
அந்த அளவுக்கு அதிகாரம் பெற்ற நபர்களாக வடமாநில தொழிலாளிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வளம் வருவதற்கு Stalin அரசு துணிச்சல் கொடுக்குது. ஏன்னா அவங்க வந்து ஒரு அகில இந்திய அரசியல் போகணும், இவங்களுக்கு ஒரு ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னா இவரே கூட பிரதமராக வரலாம்ன்ற கனவு இருக்குதுல்ல.
வட மாநிலங்கள்ல இவங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஆதரவு வேணும். அப்ப அந்த வடநாட்டவருடைய இதை நம்ம கண்டுக்கூடாது.
ஆமா, அப்ப அதுக்கெல்லாம் என்னன்னா ஓவரா தமிழர் உரிமையும் பேசக்கூடாது.
ம்.
தமிழர் உரிமை, தமிழ்நாட்டு உரிமையெல்லாம் பேசணும்னா
சரி, அப்ப இங்க தமிழ்நாடு மக்கள் புறக்கணிச்சுட்டு அவங்களை என்ன பண்ணுவீங்க?
தமிழ்நாட்டு மக்கள் தான் தயாரா இருக்கானே, என்ன பண்ணாலும் ஓட்டு போடுறதுக்கு, காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கானே.
காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க.
என்ன பண்ணாலும் குறவலையே அழுத்தாலும் நீங்க 1000 ரூபாய் காசு கொடுத்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்கும்போது, மக்கள் ஏமாளிகளாக இருக்கும்போது அதைத்தான் அவன் பயன்படுத்திக்க நினைப்பான்.
ம்.
அதுதான் அவங்களுடைய அரசியலா இருக்கு.
என் மாநில மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய அந்த அரசுகளுக்கெல்லாம் வேண்டி இவங்க விட்டு கொடுத்துட்டு போறாங்க.
எல்லாமே தொடர்ந்து பல விஷயங்களா இருக்கு.
கரெக்டா? அப்ப ஏன் தமிழ் மாநில மக்கள் பாதிக்கப்படுறாங்களே, அதுக்கு பதில் யார் சொல்ல போறது?
அதுக்கு வந்து மக்கள் தான் போராடணும், கேட்கணும். இந்த மாதிரி துரோகத்தை மட்டும்தான் இந்த ரெண்டு கட்சிகளுமே செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் தான் கிளர்ந்தெழுது இவர்களுக்கு எதிராக போராட வேண்டும்.
ம்.
அந்த போராட்டங்களை தான் தமிழ் தேசிய பேருக்கும் காவிரி உரிமைக்கும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
இப்படி பெரிய அளவில் துரோகத்தையே செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், இது வந்து ஒரு பெரிய ஒரு இனப்படுகொலைக்கு தானே போகுது. ஒரு மக்கள் ஆண்டாண்டு காலமாக வரலாற்று ரீதியாக வாழ்ந்து கொண்டிருந்த மண்ணில் விவசாயம் பண்ண முடியாது, வாழ முடியாது, சொந்த ஊரை விட்டு வெளியேறணும் அப்படின்னா அதானே இனப்படுகொலை.
ஐநா சபையா தானே வரவேற்பு சொல்றான். அவனை கூட்டம் கூட்டமா வெளியேற்றுறதுக்கு பேர் தான் இனப்படுகொலை இல்லைன்னா அதான் தமிழ்நாடுக்குள்ள நடக்குது. சென்னையில 1 கோடி பேர் இருக்கான்னு சொல்றோம், அவ்வளவு பேர் குவிஞ்சிருக்கான்னு சொல்றோம். சென்னையில இருக்கிற 1 கோடி பேர் யாரு? தமிழ்நாட்டுடைய பிற மாவட்டங்களை வாழ வழி இல்லாம சென்னை நம்பி வந்தவங்க.
ம்
ஏன்னா அந்த ஊர்ல விவசாயம் கிடையாது, தமிழ்நாட்டுல எந்த ஊர்லயும் விவசாயம் கிடையாது, எல்லாம் செத்து போயிட்டு இருக்கு. ஒரு தொழில் வணிகம் பண்ண முடியாது. எல்லாம் மார்வாடிகளும் மலையாளிகளும் தெலுங்கர்களும் வெளியில இருந்து முதலீடை கொண்டு வந்து உள்ள திணிக்கிறதுனால சொந்தமா முதல் போட்டு தமிழன் வேலையை பார்க்க முடியாது, எந்த ஊர்லயும் வணிகம் பண்ண முடியாது. அப்ப எல்லாம் என்ன பண்றான், ஏதாவது எல்லாத்தையும் வித்துட்டு சென்னை போல கோயம்புத்தூர் போல ஏதாவது ஒரு நகரங்கள்ல போயிட்டு அடிமையா இருக்கிறான், ஒரு கூலி வேலை பார்க்கறான், ஏதோ ஆபீஸ் உத்தியோகம் போறான், இப்படியே இருக்கிறான்.
ம்.
அப்ப என்னன்னா சொந்த மண்ணிலேயே அகதிகளை போல தமிழ் மக்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மாதிரி அதிகாரம் இல்லாமல் அலைவதைத்தான் திராவிடமும் விரும்புகிறது, ஆரியமும் விரும்புகிறது. அப்ப அந்த திட்டத்தை சரியா செயல்படுத்துறாங்கன்னும் போதுதான் அவங்க கூட கூட்டணிகள் வச்சுக்கிட்டு எல்லாம் ஒரே இதுவாக நின்றுட்டு வேலைகள் பார்க்கறாங்க. இப்ப நாம தானே தமிழ் மக்கள் தானே இந்த விஷயத்தெல்லாம் உணரணும், இப்படிலாம் பாதிக்கப்படுறோம் நம்ம அப்படின்ட்டு.